அன்பானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? இந்த நாள் சந்தோஷத்தோடு கடந்து வந்ததா? இந்த நாளுக்கேற்ற நிம்மதியும் சமாதானத்தையும் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்தாரா? எந்த நாள் என்று பார்க்கிறீர்களா? நேற்றைய தினம் கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த வாக்கை நிறைவேற்றினாரா என்று கேட்கிறேன். கர்த்தருடைய வார்த்தை தாமதமாய் வந்தாலும் சோர்ந்து போகாமல் அவருடைய வார்த்தைக்காக காத்திருங்கள். எப்பொழுதும் கூட கர்த்தர் ஒரு வார்த்தையை, புதிய ஒரு வார்த்தையை கொடுத்திருக்கிறார். அவருடைய வார்த்தையை நம்பி அந்த வழியிலே நாம் செல்லும் பொழுது எந்த தீங்கும் நம்மளை தொடாதபடி கர்த்தர் நம்மை பாதுகாத்துக் கொள்வார். கர்த்தர் கொடுத்த வார்த்தை என்னவென்று வாசிப்போமா? நானே வாசல், என் வழியாய் ஒருவன் உட்பிரவேசித்தால் அவன் ரட்சிக்கப்படுவான் என்று யோவேல் 10:9 வேத பகுதியில் இப்படியாய் சொல்லியுள்ளது. யோவேல் தீர்க்கதரிசி சொன்ன வார்த்தையை தியானிப்போம். அவர் சொல்லியிருக்கிறார், கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் பிரவேசிக்கும் பொழுது எந்த விதமான தீங்கும் நம்மளை தொடாது என்று அவர் கர்த்தருடைய வார்த்தையை நமக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார். கர்த்தர் சொன்ன வார்த்தையை நமக்கு அவர் ஞாபகப்படுத்துகிறார். என் மகனே, என் மகளே, எப்படி வாழறது, எந்த வழியிலே நாம் போறது, இந்த செயல்களை நாம் செய்தால் நமக்கு ஆசீர்வாதமாய் இருக்குமா? இந்த வியாபாரத்தை நாம் செய்தால் இந்த வியாபாரத்தின் மூலமாய் நம் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படுமா? மனிதர்கள் சொல்ல ஆலோசனையை கேட்டு நாம் செயல்படுத்தும் போது அந்த செயல்பாடுகள் நம்ம வாழ்க்கைக்கு நிம்மதியை தரக்கூடுமா என்றெல்லாம் யோசிக்கிறோம் அல்லவா? ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள், கர்த்தர் உங்களுக்கு என்ன வெளிப்படுத்துகிறாரோ அந்த வழியாய் ஒருவன் போகும் பொழுது அவனே அவர் ரட்சிக்கக்கூடியவராய் இருக்கிறார். ரட்சிப்பு என்றால் என்ன? காப்பாற்றக்கூடியவராய் இருக்கிறார். அவர் காட்டும் வழியிலே நாம் போகும் பொழுது நமக்கு எந்த இடையூறும் ஏற்படாது.
அவர் கரத்திலே பிடித்திருக்கும் வேத பகுதியின் வழியாக, சத்தியத்தின் வழியாக, நித்தியமான வழியாக அது காணப்படும். அந்த வழியிலே நாம் செல்லும் பொழுது நமக்கு எந்த விதமான வேதனையை தரக்கூடிய, துக்கத்தை வருவிக்கக்கூடிய, வறுமையின் தரித்திரத்தை நாம் வாழ்ந்து வரக்கூடிய சூழ்நிலை ஏற்படாது. ஏனென்றால் உன் தாயின் கருவில் உருவான நாள் முதற்கொண்டு உன்னை காப்பாற்றின கர்த்தர் இந்த வழியாய் செல்லும் மகனே என்று வெளிப்படுத்தியிருக்கிறார். காலையிலே எழுந்து உங்ககிட்ட வேத பகுதி இருக்கும் என்றால் அந்த வேத பகுதியை வாசித்துட்டு ஏதோ அவரிடத்துல கொஞ்ச நேரம் பேசிட்டு நம் கரத்திலே இருக்கிறதான செல்போன் மூலமாய் வருகிறதான இந்த வார்த்தையும் வாசித்துட்டு தியானித்துட்டு கடந்து வரும் பொழுது, ஆண்டவரே, இந்த நாளுக்குரிய எல்லா விதமான காரியங்களையும் எல்லா விதமான செயல்பாடுகளையும் நான் பேசக்கூடிய வார்த்தைகளையும் உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறேன். உமக்கு சித்தமானபடி நான் பேச, செயல்பட, வாழ்ந்து வர நீங்க எனக்கு கருணை காட்டுங்க. தகுந்த ஞானத்தை எனக்கு போதிங்க, தகுந்த அறிவை எனக்கு போதிங்க. உம்முடைய கிருபையினாலே நானும் என் குடும்பமும் ரட்சிக்கப்பட வேண்டும். உம்முடைய கரத்தினாலே நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும். எங்களுக்குள்ளே இருந்த எல்லா வாழ்க்கையின் ஆதாரத்தையும் நாங்கள் இழந்து விட்டோம். எல்லா விதமான செல்வாக்கும் எங்களை விட்டு போயிடுச்சு. ஆனால் நீர் ஒருவர் மாத்திரம் எங்களோடு இருந்தால் போதும். நீ இழந்த எல்லாவற்றையும் மறுபடியும் நீ பெற்றுக்கொள்வாய் என்று நீர் என்னை ஆசீர்வதிப்பீர் என்று நான் விசுவாசிக்கிறேன். உம்முடைய மகிமையினாலே என்னையும் என் குடும்பத்தையும் நிரப்புங்க. உம்முடைய சத்தியத்தின் பாதையிலே நாங்கள் கடந்து வர என் கால்களுக்கு தீபமும் எங்கள் பாதைக்கு வெளிச்சமாய் நீர் இருக்கிறபடியினாலே அந்த வெளிச்சத்தின் பாதையிலே நாங்கள் கடந்து வர எங்க வாழ்க்கை பயணத்தை உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம் என்று நீங்கள் அவரிடத்திலே ஜெபிக்கும் ஜெபத்தை கர்த்தர் கூர்ந்து கவனிப்பார். நம் ஆலோசனைகள் எல்லாம் தவறி போகவிட்டு அவருடைய ஆலோசனை பிரகாரம் அவர் காட்டின வழியின் பிரகாரம் நம்மை நடத்த அவர் வல்லவராயிருக்கிறார். நானே வாசல் என்று சொன்ன தேவன், அந்த வாசல் வழியை நாம் தெரிந்து கொண்டு நாம் நடக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையும் நம்முடைய வாழ்க்கை பயணமும் ஆசீர்வதிக்கப்படும் என்பதில் சந்தேகமில்லை. இன்று முதற்கொண்டு நாம் நம்முடைய வாழ்க்கையை அவரிடத்தில் ஒப்பு கொடுப்போம். ஆசீர்வதித்து காத்து ஒரு புது சிருஷ்டியாக, ஒரு புது ஆத்மாக்களாக ரட்சிப்பின் பாதையை, ஆசீர்வாதத்தின் பாதையை நாம் கண்டு கொள்ள அவர் வாசல் அண்டையிலே கடந்து போவோம். அவரே நமக்கு வழிகாட்டியாய் இருப்பார் என்று விசுவாசிப்போம். இயேசுவின் நாமத்தினாலே ஆமென்.